அரசாங்கமே நிறைய திட்டங்களை கொடுக்குது. நேஷனலைஸ் பேங்க், நாட்டுடைமையாக்கப்பட்ட பேங்குகள் நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற இலகுவான பயன்பாடுகளை பயன்படுத்திக்கிறதுக்கு தெரியாம சில பிரைவேட் பேங்குகளுக்கு போய் வட்டி விகிதங்கள், மற்ற அடக்குமுறை, அந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய பேர் மாட்டிக்கிட்டு மாட்டினதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி யோசிச்சு அது தேவையான வழிகாட்டுதலை தேடிக்கிறாம அவங்களா போய் சிக்கலா மாட்டிக்கிறாங்க. எல்லாரும் வர்றவங்கெல்லாம் தொழில் முறையில நமக்கு வெற்றி கிடைக்குமா, தொழில் இழஞ்சிருவோமாங்கிற ஒரு தயக்கம் இருக்கு.
ஆமாம் சார்.
தயக்கங்கிறது வாழ்க்கையில அவங்களுக்கு இருக்கிற ஒரு வேகத்தடை. அந்த வேகத்தடையை தாண்டி வந்தாதான் வேகமா போக முடியுமே தவிர, வேகத்தடை தடுக்கிறங்காக நின்றுட்டாக்கா நம்ம அங்கேயே தான் நிற்கணும்.
ம்.
நம்ம ஏல நகைகளை மீட்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகப்படியான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
business trichy நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல யார் வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம திருச்சி மாவட்டத்தோட சிறு மற்றும் குறு தொழில் சங்கத்தோட துணைத் தலைவர் சண்முகம் சார் தான் வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்றத போக போக நம்ம பார்க்கலாம். முக்கியமாக நம்ம எல்லாருக்கும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், சிறு தொழிலோ பெருதொழிலோ இல்லை அதோட மல்டி மில்லியனராக ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஒரு ஐடியா நிறைய பேருக்குள்ள இருக்கும். இல்லை பண்ணிட்டு இருக்க தொழிலை மேம்படுத்தணுன்ற ஒரு ஆசையும் இருக்கும், எண்ணமும் இருக்கும். இல்லை புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ஐடியாஸை வச்சுக்கிட்டு நம்ம பணம் இல்லாமல் லோனுக்கு அலைஞ்சது, இல்லை மற்றவங்கள்ட்ட கடன் கேட்குற நிலைமை ஏற்பட்டிருக்கும். இல்லை loan அப்ளை பண்ணால் எந்த வகையில் யாருக்கிட்ட போய் அப்ளை பண்ணுறது, எந்த டீட்டெயிலும் தெரியாமல் ரொம்ப மாதிரி பிளைண்டாக இருந்து நிறைய பேர் இந்த ஐடியாவே கைவிட்டிருக்கலாம். இல்லை இந்த இந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட மக்களுக்கானவும் ஆரம்ப கட்டத்தில் தொழில் தொடங்க இருக்கிற தொழிலதிபர்களுக்கும் தொழில் பண்ணிட்டு இருக்க தொழிலதிபர்களுக்கும் உள்ள வீடியோ தான் இது. அரசாங்க முறைப்படியும் இல்லை நார்மலாக சிறு தொழில் பெருதொழிலுக்கு உள்ள நாம்ஸ் படி என்னென்ன லோன்ஸ் இருக்குது, எப்படி எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்ற டீட்டெயிலை சொல்கிறதுக்காக தான் நம்ம சண்முகம் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், business trichy சார்பாகவும் வணக்கம். சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். business trichy நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில தொழில் ஆரம்பிச்சா அதில் வளர்ந்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே எல்லாருக்கும் இருக்கே தவிர, அந்த எண்ணத்தை எப்படி செயல்படுத்துறங்கிற ஒரு முனைப்பு இல்லாம இருக்கிறதுக்காக ஆஹ் அந்த சூழ்நிலையை எல்லாருக்கும் விளக்கம் சொல்றதுக்கு யாருக்குமே தெரியல. திட்டங்களை சொல்றாங்களே தவிர திட்டங்களை அமுல்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறது யாரும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக சார். ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாமல் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரைவேட் பேங்க்ஸ் சைடும் போயிடுறாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்னு போயிடுறாங்க. பட் ஆனால் நிறைய பேர் போய் அதில் மாட்டிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.
அரசாங்கமே நிறைய திட்டங்களை கொடுக்குது. நேஷனலைஸ் பேங்க், நாட்டுடைமையாக்கப்பட்ட பேங்குகள் நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற இலகுவான பயன்பாடுகளை பயன்படுத்திக்கிறதுக்கு தெரியாம சில பிரைவேட் பேங்குகளுக்கு போய் வட்டி விகிதங்கள், மற்ற அடக்குமுறை அந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய பேர் மாட்டிக்கிட்டு மாட்டினதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி யோசிச்சு அது தேவையான வழிகாட்டுதலை தேடிக்கிறாம அவங்களா போய் சிக்கலா மாட்டிக்கிறாங்க. இப்போ இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா தான் சில யோசனைகளை சொல்றதுக்கு உங்க முன்னாடி நான் வந்திருக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக சார், ரொம்ப நன்றி. அது இல்லாமல் முத முதல்ல இப்போ தொழில் தொடங்க இருக்கிறாங்கல்ல, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தொழில் தொடங்கணும்னு ஒரு எண்ணத்தோட இருப்பாங்க, ஒரு ஆசையோட இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ்னா அவங்க என்னென்னலாம் பண்ணணும் தொடங்குறதுக்கு அப்படின்ற டீட்டெயில் நம்ம business trichy சார்பாக நம்ம மக்களுக்கு சொல்லுங்கள் சார்.
முதல்ல தொழில் துவங்குறோங்கிற எண்ணத்துல எல்லாரும் இருக்கிறாங்கிறத சொல்றது முடியாது. ஏன்னா எல்லாரும் வர்றவங்கெல்லாம் தொழில் முறையில நமக்கு வெற்றி கிடைக்குமா, தோல்வி அடைஞ்சிருவோமாங்கிற ஒரு தயக்கம் இருக்கு.
ஆமாம் சார்.
தயக்கங்கிறது வாழ்க்கையில அவங்களுக்கு இருக்கிற ஒரு வேகத்தடை. அந்த வேகத்தடையை தாண்டி வந்தாதான் வேகமா போக முடியுமே தவிர வேகத்தடை தடுக்கிறங்காக நின்றுட்டாக்கா நம்ம அங்கேயே தான் நிற்கணும்.
ம்.
அந்த வேகத்தடை என்னன்னு முதல்ல நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும்.
கண்டிப்பாக சார்.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். ஒவ்வொரு தொழில் ஆரம்பிக்கிறவங்க அவங்கள பத்தி நம்ம இதுக்கு தகுதி தானா, நம்ம சரியான ஆள் தானா, நம்ம தேர்ந்தெடுத்த தொழில் சரியான தொழிலா அப்படிங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிறணும்.
அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன சார்? அதாவது இப்போ இந்த எலிஜிபிலிட்டி உள்ள இந்த தொழில் செய்யலாம் அப்படின்னா எந்த மாதிரி எலிஜிபிலிட்டி?
அது ஒரு காலத்துல தொழில் ஆரம்பிக்கணும்னா தொழில் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சிருந்தாதான் வாய்ப்புகள் அதிகம்ங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா இன்னைக்கு அரசாங்கம் கொடுக்குற சில திட்டங்களை பாக்குறப்ப படிப்புங்கிறது ஒரு பெரிய கிரிட்டீரியாவே கிடையாது.
கண்டிப்பாக சார். ம்.
சாதாரணமா ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணவங்க கூட ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு எலிஜிபிலிட்டியை government கொடுத்துருக்கு.
Okay sir.
இது ரொம்ப பேருக்கு தெரியாததுனால அவன் தொழில் படி படிச்சாதான் தொழில் துவங்க முடியுங்கிற ஒரு எண்ணத்துல ரொம்ப பேர் அவங்கள அவங்களே இழந்துடுறாங்க.
ம். ம். கண்டிப்பாக சார்.
அதனால நான் இப்ப என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அரசாங்க திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி உங்கள்கிட்ட சொல்றேன்.
ம். ஆ கண்டிப்பாக சார்.
நீங்க நோட் பண்ணிக்கிங்க.
கண்டிப்பாக.
அது உங்களுக்கு ஒரு உபயோகமா இருக்கும். அது மேல அது மேல உங்களுக்கு வர சந்தேகங்களையும் நீங்க கேட்கலாம்.
கண்டிப்பாக சார்.
அந்த சந்தேகங்களை கொடுக்கறதுக்கும் நம்ம trichy business மீடியா எப்பவுமே தயாராக இருக்கு.
ஓகே சார். கண்டிப்பாக சார். business trichy எப்பயுமே உங்கள் கூடயே நம்ம மக்கள் கூடயே சப்போர்ட்டாக இருப்போம். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு சந்தேகம் சார். இப்போ ஸ்டார்டிங்கில் சொன்னீங்களே, டிகிரி தான் தேவையில்ல, எயித்து படிச்சிருந்தாலே போதும் அப்படிங்கிறீங்க. சில பேர் அப்போ எல்லாம் அதிகமாக படிப்பு கிடையாது, அஞ்சாவது ஆறாவது, சில பேர் மூணாவதோடு நின்றுருப்பாங்க. அவங்களுக்கு ஆனால் அந்த தொழில் அனுபவம் இருக்கும், வேற ஒரு இடத்துல போய் அந்த தொழிலை கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை அவங்களே தனிப்பட்ட முறையில் சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இந்த அனுபவத்தை வச்சு தொழில் துவங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எயித்து கூட படிக்க வழி இல்லாத சூழ்நிலையில அவங்க வளர்ந்து வந்துட்டாங்க. இப்போ படிப்புன்ற நாலேஜ் இல்லை, அவங்களாம் என்ன சார் பண்ணலாம்?
இப்போ எயித்துங்கிறது ஒரு எல்லைக்கோடு தானே தவிர அது வந்து முடிவு இல்லை.
Okay sir.
ஒரு எல்லை ஆரம்பம் தான் அது.
முடிவுங்கிறது அவங்க படிச்சிருக்கலாம், படிச்சதை தெரியாம எயித்து படிச்சிருந்தா கொடுக்குறாங்கிறாங்களே அப்படிங்கிறதுக்கு வரலாமா வேண்டாமான்னு கூட நினைக்கலாம்.
Okay sir.
அவங்க ஒரு அனுபவஸ்தரை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் தொழில் துவங்கலாம்.
ஆ.
அவங்களுக்கு நம்பியா நம்பிக்கையான ஒருத்தவங்களை கூட இருந்தாங்கன்னா எயித்து படிச்சிருந்தா கூட அவங்களுக்கு கடன் தொகை வழங்குறதுக்கு அரசாங்கம் ரெடியா இருக்கு.
ஓகே. இப்போ நான் தொழில் துவங்குறேன், நான் மூணாவது தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா, ஆனால் என்கிட்ட அனுபவம் இருக்குது. ஆனால் ஒரு loan வாங்கணும், இந்த தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னா எனக்கு நம்பிக்கையாக உள்ள என் அண்ணனோ தம்பியோ இல்லை என் பையனோ ஒரு ஒரு டிகிரி படிச்சிருந்தாலோ இல்லை டென்த்து படிச்சிருந்தாலோ போதும், அவங்களோட சப்போர்ட்டிவ்ல இந்த தொழில் துவங்குறதுக்கான வழிமுறைகளை கொண்டு போகலாம்.
தாராளம் ஆ கொண்டு போகலாம்.
Super sir. இப்போ அதான் சிறுதொழில் பண்ணுறவங்களுக்கு எயித்து, அதுக்கு மேலே tenth, plus one, plus two, degree, இது மாதிரியான எலிஜிபிலிட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. அது ஒன்று ஒன்றா சொல்லுங்கள் சார், நம்ம மக்களுக்கு புரிகிற மாதிரி.
இப்போ வந்து எயித்துங்கிறது ஒரு அது கீழே படிச்சவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற அடையாளம்லாம் இல்லை.
Okay sir.
Eighth minimum இருக்கணும். எப்படின்னா எழுத படிக்க தெரியணும். ஏன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம்னா அதுல வரவு செலவு கணக்குகளை தெரிஞ்சுக்கிறக்கணும், அந்த சட்ட நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிறணும், நமக்கு என்னென்ன சட்ட திட்டங்கள் நமக்கு சாதகமா இருக்குங்கிறத படிச்சாவது தெரிஞ்சுக்கிறணும்.
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக சார்.
அதுக்காக தான் எயித்துங்கிறதே தவிர எயித்துங்கிறது ஒரு எல்லைக்கோடு கிடையாது.
ஆ. Okay sir.
இப்போ வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற திட்டங்கள் நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க.
Okay sir.
அதில் பிஎம்இஜிபின்னு ஒரு திட்டம், அது பிரைம் மினிஸ்டர் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ப்ரோக்ராம்ங்கிறது ஒன்று திட்டம்.
ம்.
அடுத்தது யூஐஇஜிபின்னு ஒரு திட்டம் இருக்கு. அது யூஐஜிபின்னா என்னன்னா வேலை இல்லாத இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டம்.
Okay sir.
அதுக்கு அடுத்தது நீட்ஸ் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அதாவது புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம். இந்த மூணு திட்டமும் இன்னைக்கு அதிகமான இளைஞர்களை தொழில் முனைவோர்களை ஆக்கி பெரிய பெரிய முதலாளிகளை ஆக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய திட்டங்கள் இது.
ஆனால் இது இன்னமும் நம்ம மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்களா, இல்லை அவங்க நாலேஜுக்கு போகாமலே இருக்குதா சார்?
பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர் விஷயம் தெரிஞ்சவங்க, விஷயத்தை தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லாதவங்க இதை இழந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஓ, அவங்க நாலேஜ், மக்களோட நாலேஜுக்கு இது எட்டாமே இருக்குது.
இந்த ஆமா, அந்த வாய்ப்புகள் என்னன்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறணும்.
கண்டிப்பா சார்.
அது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதனால ஏகப்பட்ட வாய்ப்புகள் வாழ்க்கையில முன்னேறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்குது, அரசாங்கம் கொடுத்துருக்கு. ஆனா இதை பயன்படுத்துறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப பேர் தயங்குறாங்க. அதான் நான் சொன்ன மாதிரி
இல்லை, இப்போ மக்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமா இருக்காங்க தொழில் துவங்கணுன்ட்டு. ஆனா அவங்களுக்கு இந்த வழி தெரியல, எந்த வழியில போகணும்னு தெரியல.
இருக்காங்க. ஆமா, எப்படி போகணும்னு தெரியல.
கண்டிப்பா.
அந்த எப்படி போகணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறணும்னா தொடர்ந்து இது மாதிரியான வாய்ப்புகள் எங்க கிடைக்கும்னு நீங்க தேடணும். எதுவுமே தேடாம உங்களை தேடி எதுவும் வராது.
இனிமே தேட வேண்டாமே,
உங்களை தேடி வாய்
இனிமே தேட வேணாம் சார், நம்ம business trichy தேடினாலே போதும்.
business ரீச்சுக்கு வந்துட்டீங்கன்னா அவங்கள அவங்க டெவலப் பண்ணி விட்டுருவாங்க.
கண்டிப்பா சார்.
அதாவது இப்போ எப்படி ஆரம்பிக்கணுன்றது தெரியுதே தவிர என்ன ஆரம்பிக்கணுங்கிறது தெரியல.
ம். கண்டிப்பா.
எப்படி ஆரம்பிக்கணும், கடன்லாம் கொடுக்குறாங்க வாங்கி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தோணும்.
ஆ.
ஆனா அது எப்படி ஆரம்பிக்கணும், அதுக்கு என்ன காரணங்கள், என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு தெரியாம இருக்கிறாங்க.
ஓகே.
அது தெரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே சார்.
அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறாம இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு காரணமே தன்னம்பிக்கை இல்லாமை.
கண்டிப்பா, கண்டிப்பா. தன்னம்பிக்கை இல்லாம
தன்னம்பிக்கை இல்லாமையும் ஒரு ஆ- ஆர்வத்தோட இறங்காமையும் இருக்கிறது தான் காரணம்.
ஒரு அறியாமையும் கூட சொல்லலாம்.
அறியாமைன்னு சொல்ல முடியாது, அறியக்கூடியவங்க தான் அவங்கெல்லாம்.
ஆ.
அந்த வாய்ப்புகளை அவங்க தேடிக்கிறாம இருக்கிறாங்க.
அறியக்கூடியவங்க. ஓ!
இதை தேடணும். தேடுதல் இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது.
தேடணும், தேடணும், கிடைக்கிற வரைக்கும் தேடணும். தேடினா கிடைக்காதது எதுவுமே இல்ல.
கண்டிப்பா சார். அதாவது மக்கள் அத அதுக்கான போராடி தேடுறதுக்கான ஒரு சக்தியில இல்ல அவங்க.
அந்த
யாருகிட்ட போய் கேட்கறதுன்னே தெரியாம அந்த ஃபைல அப்படியே மூடி வச்சுக்கிறாங்க.
அதான் அந்த தேடுதல் யாருக்கிட்ட போய் கேட்கணும்னு கேள்வியோட நிறுத்திக்கிறாங்களே தவிர அதை யாருன்னு தேடி பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா சார். கண்டிப்பா.
அதை தேடி பார்த்து கொடுக்கறது இன்னைக்கு trichy business அந்த முயற்சி எடுத்துட்டு இருக்கிறதுக்கு எங்க TIDITSSIA சார்பு அவங்களுக்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா நம்ம business trichy நம்ம மக்கள்கிட்ட business trichy சார்பாகவும்
நிறைய தொழில் முனைவோர்களை உருவாக்குறதுக்கு அவங்க ஒரு மூல காரணமாக இனிமேல் இருப்ப பொறுக்க போறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கு.
கண்டிப்பா சார். கண்டிப்பா டிடிசியாவுக்கு business trichy சார்பாகவும் மிகப்பெரிய வணக்கமும் நன்றியும் சார்.